உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அதிஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீச உங்கள் வீட்டின் கதவு ஜன்னலை இந்த நேரத்தில் திறந்து வையுங்கள். எந்த நேரத்தில் நம்ம கதவுலாம் திறந்து வச்சிருக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்மளுடைய இந்துக்கள் பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியாக ரொம்பவும் அதிகமாக இணைக்கப்பட்டிருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரத்தைப்படி நம்ம வீட்டில் எல்லாமே சரியாக இருந்தது அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களுமே எந்த ஒரு தங்கு தடையின்றி நடக்கும். அதனால தான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வாஸ்து நிபுணர்கிட்ட சரியான முறைப்படி இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. அஸ்திவாரம் போட்டதுலேருந்து அந்த வீடு கட்டி முடித்து அதில் நம்ம வாழ்கிற வரைக்குமே சரி, அந்த வீட்டில் நம்ம ஆசையாக வாங்கி கொண்டு வந்து வைக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து எல்லா விஷயத்துலையுமே வாஸ்து அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டில் வாஸ்துப்படி இருக்கும்போது வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி நிச்சயமாக குடியேறுவார். ஸோ மகாலட்சுமி ஒரு இடத்துல இருந்தாங்க அப்படின்னாலே selvam அந்த இடத்துல குறைவு இல்லாமல் நமக்கு வந்து பெருகி கொண்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து சில நேரத்தில் நமக்கு வந்து சில விஷயங்களை சொல்லி வச்சுட்டு போயிருப்பாங்க. அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் வீட்டு கதவை மூடி வச்சுக்கிட்டே இருக்காத, வீட்டை இருட்டாக வச்சுக்காத, விளக்கு வச்ச நேரத்தில் கதவை சாத்தாத அப்படின்லாம் நமக்கு சொல்லியிருப்பாங்க பார்த்திங்களா. அதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுலேயும் ஆன்மீக ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த சாயந்தர நேரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக கதவு, ஜன்னல் இதெல்லாமே வந்து மூடக்கூடாது, திறந்து வச்சிருக்கணும் அப்படின்றத தான் நம்ம முன்னோர்கள் வந்து சூசகமாக அந்த மாதிரி சொல்லிட்டு போவாங்க. பொதுவாக மகாலட்சுமி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலே அந்த வீட்டில் எப்பொழுதுமே மங்களங்கள் நமக்கு நிறைந்து இருக்கும். ஸோ அதனால் தினமுமே காலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த நேரத்தில் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் கதவுகளை திறந்து வைக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் கதவு திறந்து வைக்க பயமாக இருக்குது, திருடங்களுடைய பிரச்சனை இருக்குது அந்த மாதிரி நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் உங்கள் வீட்டுடைய ஜன்னல் கதவுகளையாவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் திறந்து வைக்கணும். அதே மாதிரி விளக்கு வைத்ததுக்கு அப்புறமா அந்த சாயந்தரம் சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகக்கூடிய நேரம் இருக்குது பார்த்திங்களா, அந்த நேரத்துலையுமே மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அவங்களை வரவேற்கும் விதமாக நம்மளுடைய வீட்டு வாசல் கதவை, ஜன்னல் கதவை நம்ம திறந்து வச்சிருக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே நமக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் அது வீட்டை விட்டு வெளியேறி நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டுக்குள்ளே குடியேறும். அதனால தான் காலையில் அந்த சூரியன் உதயமாகும் போதும் சரி, சூரியன் அஸ்தமிக்கும் போதும் சரி, உங்கள் வீட்டை கதவு ஜன்னல்லாம் திறந்து நல்லா பிரகாசமாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியேறி வேண்டிய செல்வத்தை வாரி வழங்குவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.